கொழுக்கட்டை நம்ம பண்ண போகிறோம். நான் இந்த ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் அரை கப்பு வெல்லம், இது நல்ல மண்ணெல்லாம் இல்லாத வெல்லம். இந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கோங்க. இல்லை சர்க்கரை, நல்லா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இது வந்து சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு தூசி எதுவுமே இருக்காது. இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ இந்த கப்பில் அரை கப்பு வெல்லம் எடுத்தேன். இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு எடுக்கணும். ஃபுல் மாவு நிறைய ஒரே சமமான இனிப்பில் நம்ம செய்யக்கூடாது. செஞ்சால் அது வராது, வேகாது. இது எது தண்ணி கொதிக்கும் போதே கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக உப்பு போடணும், ரொம்ப போடக்கூடாது. கொஞ்சம் உப்பு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோமா, அந்த உப்பில் வந்து அதோட கொஞ்சம் ஏலக்காய் தூள், ஏலக்காய் பவுடர், நம்மளுக்கு வாசனைக்கு தகுந்த மாதிரி ஏலக்காய் பவுடர் போட்டுக்கிறணும். இப்போ நம்ம ஏலக்காய் போட்ட உடனே அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு தேங்காய் திருவி போட்டுக்கிறலாம். நான் மிக்சியில் ஒரு அடி அடித்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் திருவி போட்டாலும் சரிதான். இது நல்லா அந்த அந்த தேங்காய் போட்ட உடனே நல்லா கொதிக்கும் பார்த்துங்க. இந்த கொதிக்கும் போது நல்லா மள மளன்னு கொதிக்கணும். நான் சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ நல்லா வந்து ஃபுல் வச்சு நம்ம ஃபுல்லாக கொதிக்க வச்சிடணும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து மாவை கொட்டிடணும். அப்படி அரை கிண்ணம் வெல்லத்துக்கு ஒரு கிண்ணம் மாவு. நிறைய வெல்லம் போட்டுறாதீங்க. அப்புறம் வந்து இட்லி இது வந்து கொழுக்கட்டை வந்து இட்லி பானையில் வைக்கும்போது வேகாது. அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கொட்டிட்டு மாவு கொட்டிட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும். இதை வந்து நல்லா நம்ம கிளறி கொடுத்துடணும். இப்போ ஒன்றா நம்ம வந்து ஒரே மாதிரி பாருங்கள், கரெக்டாக இருந்துச்சா தண்ணி, அதே மாதிரி நல்லா கரெக்டாக வந்து கிளறி கொடுத்துருங்க. ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிடணும். போதும். நம்ம வந்து பிசைஞ்ச மாவெல்லாம் நல்லா ஒன்றா உருட்டிக்கிறணும். உருட்டிட்டு ஒரு நல்ல உருண்டையாக நம்ம அப்படி பால் மாதிரி நம்ம எவ்வளோ பெருசு நம்மளுக்கு கொழுக்கட்டை வேணுமோ அவ்வளோ பெருசுக்கு நம்ம பால் நம்ம பண்ணிவிட்டு பாருங்கள், கொஞ்சம் நீளமாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த கட்டை விரலை இப்படி வச்சு இந்த பாருங்கள், இந்த நீளமான இதில் இப்படி 4 விரலை இப்படி பிடிச்சி இந்த கட்டை விரலை இப்படி வச்சு லேசாக அமுக்குங்க. அழகான கொழுக்கட்டை வந்துடும். இதே மாதிரி பால் மட்டும் நல்லா விரிவு இல்லாமல், இந்த மாவு நல்லா வெந்துருந்தனால விரிவு விடாது. பார்த்து கொஞ்சமாக நீங்கள் வந்து வெல்லம் மட்டும் கொஞ்சம் பார்த்து விட்டுக்கோங்க. அது ரொம்ப ஈஸி தான். 4 விரலில் நீளமாக உருட்டிக்கிட்டு இந்த 4 விரலை ஃபஸ்ட்டு இதில் வச்சுட்டு இந்த இடத்த வந்து கட்டை விரலில் வச்சு இப்படி அமுக்கணும். அவ்வளோதான்.
நல்லா உருட்டிட்டு இந்த இடத்த மட்டும் இது அவ்வளோதான். இப்போ கொழுக்கட்டை எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இதை நம்ம வந்து அப்படியே அடுப்பில் இதுக்குள்ள வைப்போம். நல்லா ஆவியில் இது ரொம்ப நேரம் வேகாது, ஒரு 10 நிமிஷம் வச்சா கூட போதும். மூடிடுவோம். பாருங்கள், இப்போ நம்ம கொழுக்கட்டை நல்லா வேக வச்சாச்சு. 2 தட்டில் நல்லா வேக வச்சாச்சு. பாருங்கள், இந்த கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சூப்பராக நல்லா எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், இந்த கொழுக்கட்டை எவ்வளோ சாஃப்டாக பிஞ்சு வருது பாருங்கள். நல்லா நல்லா நம்ம வந்து இதில் வேக வச்சுறதுனால நல்லாயிருக்கும். வெல்லம் மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம கொழுக்கட்டை செஞ்சு முடித்தாச்சு. சுண்டலும் பண்ணிவிட்டேன். நீங்களும் இது மாதிரி பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you, bye.